Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 11, இறை வார்த்தை 28. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஐயா. ராஜாதி ராஜாவே மக்கு நன்றி, மகிமையின் ராஜாவே மக்கு நன்றி, மகத்துவமான ராஜாவே மக்கு நன்றி, மகா ராஜாவே மக்கு நன்றி, பரிசுத்தவான்களின் ராஜாவே மக்கு நன்றி, சாலோமின் ராஜாவே மக்கு நன்றி, நீதியின் ராஜாவே மக்கு நன்றி, நிர்மல ராஜாவே மக்கு நன்றி, நித்திய ராஜாவே மக்கு நன்றி, அழிவில்லாத ராஜாவே மக்கு நன்றி. அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, மக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிச்சூட்டுகிறவரே உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் நன்றி அப்பா. கடந்த பகல் முழுவதுமாக எங்களோட கூட இருந்தீங்கப்பா. எங்களை கரம் பிடித்து நீர் எங்களை வழிநடத்தி வந்த முத மேலான கிருபைக்காய் எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று சொன்னீங்களப்பா. இதோ ஒவ்வொரு நாளும் உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, அதை தியானிக்கிறோம் ஆண்டவரே, அதை உள் வாங்குகிறோம் சுவாமி, அதன்படி நடக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் ஆண்டவரே, இந்த செயல்களெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி தேவன்தாமே அப்பா, இறை வார்த்தை இன்னுமாய் அதிகம் கேட்கக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் எங்களுக்கு இந்த நாளில் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி நல்லவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிச்சூட்டுகிறவரே அப்பா ஆண்டவரே. அப்பா, இதோ அன்னை மரியாளை போல ஆண்டவரே அப்பா, எம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தேர்ந்து கொண்டது போல ஆண்டவரே, நல்ல பங்கை தேர்ந்து கொண்ட பிள்ளைகளா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டும் ஆண்டவரே. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல அந்த இறை வார்த்தையை ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தோடு கேட்டு அப்பா அதன்படி நடக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, அநேகருக்கு அறிக்கையிட நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. அப்பா, நாங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் சுவாமி. அப்பா, அப்பா உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அப்பா நீர் அண்மையில் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இறை வார்த்தையை கேட்டு அப்பா நாங்கள் உண்மையின் வழியில் நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் எடை கட்டும்படியாய் அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா ஆண்டவரே இயேசுராஜா, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் தயவாய் தனித்தனியாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வயது முதிர்ந்தவர்களை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தனிமையாக இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தேவன் தாமே அவர்களுக்கு உற்ற துணையாய் அரணும் கோட்டையுமாய் இருந்து நீர் அவர்களை வழிநடத்தும்படியாய் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. நல்லவரே உம்மை போற்றுகிறோம், வல்லவரே உம்மை போற்றுகிறோம், பரிசுத்தரே உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ ஆண்டவரே சிறு குழந்தைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தேவன் தாமே அந்த பிள்ளைகளுக்கு நீரே ஆண்டவரே அப்பா தஞ்சமாக இருந்து பிள்ளைகளை நீங்கள் வேலை அடைத்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இரத்த கோட்டைகளாக மூடி மறைத்து உடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை தரும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பத்தின் தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா இன்னுமாய் ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே நல்ல சுகம் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.